குழந்தைகளினுடைய உலகம் என்பது எவ்வளவு அபூர்வமானது, எவ்வளவு அபூர்வமானது. ஆலிவர் சாண்டர்ஸ் என்று அமெரிக்காவில் ஒரு பெரிய மத பிரச்சாரகர் இருந்தார். அவர் ரொம்ப ஃபேமஸ். அவர் ரொம்ப நம்ம சூப்பர் ஸ்டார் மாதிரி வச்சுக்கோங்களேன். அவர் பேரை சொன்னா தெரியாதவங்களே இருக்க முடியாது. அந்த மாதிரி அவர் ரொம்ப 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 பிரபலமானவர். அவர் ஒரு நாள் தனிமையை வேண்டி ஒரு பீச் ரிசார்ட்ல போய் இருக்கார். போய் பீச் பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு. பக்கத்துல இருக்கிற அந்த மீனவ பகுதியிலிருந்து ஒரு பெண் குழந்தை ஓடி வந்துருச்சு உள்ள. இவர் அந்த பெண் குழந்தையோட விளையாடுறாரு. அந்த குழந்தைக்கு இவர் இவ்வளோ பெரிய ஆளுன்னு அதுக்கு தெரியல. ரெண்டு பேரும் விளையாடினாங்க. விளையாடி முடிச்ச உடனே ஆலிவர் சாண்டர்ஸ் சொன்னாரு, நீ உங்க அப்பா அம்மாக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்க போற. நீ என்ன அதிர்ச்சி? நீ உங்க அப்பா அம்மாட்ட போய் சொல்லு, நான் இன்னைக்கு ஆலிவர் சாண்டர்ஸோட பீச்ல விளையாடினேன்னு சொல்லு, அவங்க அப்படியே பரவசம் ஆயிடுவாங்க. உடனே அந்த பொண்ணு சொல்றது, அப்படியா சரி, நீங்களும் உங்க வீட்டுக்கு போய் உங்க அம்மா கிட்ட நான் மேரியோட விளையாடினேன்னு சொல்லுங்க, அவரும் பரவசம் ஆயிடுவாங்க. இதை கண்ணீர் மல்க அவர் பதிவு செய்கிறார். குழந்தைகளினுடைய உலகத்தில் பெரியவர்களும் இல்லை, சிறியவர்களும் இல்லை. அவ்வளவு அழகான உலகம் இது. இதைத்தான் எங்கள் புறநானூற்று கவிஞன் எழுதினான். மாட்சியில் பெரியாரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்று எங்கள் புறநானூற்று புலவன் எழுதினான். இந்த வரியை எப்படி எழுதினான் கணியன் பூங்குன்றன் என்று நான் நினைத்து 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 பார்க்கின்றேன். இது நம்முடைய மொழிக்கு கிடைத்த மகத்தான கௌரவங்களில் ஒன்று கணியன் பூங்குன்றன். அந்த முதல் வரி எல்லாருக்கும் தெரியும், யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதை எல்லாரும் சொல்லிடுவாங்க. ஆனா அந்த பாடலை படிக்க படிக்க இன்னும் பிரம்மாண்டமாகி கொண்டே போகிறது. இந்த வாழ்க்கை என்பது ஆற்றிலே போகின்ற புனை போல. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுகிற போது இதுல பெரியவர்கள்னு யாரும் கிடையாது, சின்னவங்கள்னு யாரும் கிடையாது, எல்லாரும் ஒண்ணுடா.